ஒரு தீவு கொண்டு என்று ஒரு தீவை உருவாக்கி இந்த பரவலாக்கும் தமிழ்நாடு சட்டப்பெண்ணம் திருப்பூர் பெரிய இந்த மாதிரியான நான் வருவாயில வரவேற்கிறேன் வணக்கம் சேலம் மண்டல இயற்கை நோயா கூட்டமைப்பு மற்றும் குந்தரோனம் இணைந்து நடத்தக்கூடிய இந்த தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டணி மற்றும் திருவிழா வழிபாடு தினம் நடத்தும் கும்பகோணம் இயற்கை வேளாண் திருவிழா இதுக்கு எல்லாருமே வந்திருக்கிறீங்க ஏதோ இந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பா நடத்தி இருக்கிற அனைவருக்குமே நன்றி தெரிஞ்சுக்கிறோம் மேலும் இங்க கலந்து கொள்ள வந்த அனைவருக்கும் ஒரு நன்றி அதே மாதிரி எங்ககிட்ட இருக்கிற தவணையில உங்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்கு இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் பொழுது முடிந்த அளவு எல்லாமே வந்து கலந்து கொண்டு மரபு சார்ந்து என்னெல்லாம் நம்ம பிள்ளை ஒரு தேடல் அது அனைத்துக்குமான தீர்வா இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இன்றைக்கு அமைந்துள்ள இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் எடுத்துட்டீங்கன்னா விவசாயிகளும் சரி விவசாய நிலங்களுமே நிறைய அழுதி நோக்கி எல்லாருக்குமே அது தெரியும் நிறைய விவசாயிகளை விவசாயிகள் ஒரு வாழ்வில் நிறைய இருந்தது நிறைய பேர் விவசாயத்தை அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா உள்ளவர்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க காலப்போக்குல என்ன ஆயிடுச்சுன்னா இந்த விவசாயம்ங்கிறது அடுத்து கை மாற்றி விடாம போற சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிட்டு இருக்குது ஒவ்வொரு விவசாயிகளும் என்ன பண்றாங்க தங்களுடைய குழந்தைகளை விவசாய ஏதோ அவன் வேறொருதான் படிச்சு வேற ஒரு நபர்களை போய் வாழட்டும் அப்படின்னு ஒவ்வொரு விவசாயிகளும் நினைச்சு என்ன பண்றோம்னா ஆஹ் தங்களுடைய பிள்ளைங்களை படிக்க வச்சு அனுப்பிச்சிடுறாங்க இந்த சூழல் இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கிறதுனால விவசாயிங்கிறது கை மாற்றி விட முடியாமலே போயிடுச்சு அப்ப இப்படியே போனதுன்னா மஞ்சள்

விவசாயமும் அந்த உணவை நம்ம உற்பத்தி பண்றது நம்ம உண்ணக்கூடிய உணவை நாமளே உற்பத்தி பண்றது அது ஒரு வாழ்வியல் முறையில ஒரு அனுபவமாக இருக்கணுமே தவிர இது ஏதோ தனியா ஒரு தொழிலாகவோ அந்த மாதிரி சித்தரிச்சு நம்ம கொண்டு போக வேண்டிய சூழல் இன்னைக்கு கிடையாது தேவை இல்லை ஏன்னா அப்பதான் எல்லாரும் உருவாகி வருவாங்க தனக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணிட்டாலே போதும் தற்சார்பை நோக்கி நம்ம பயணம் செய்வோம் இன்னைக்கு எதனால அந்த தற்சார்பை நோக்கி பயணம் செய்வோம் சொல்றோம்னா நிறைய விவசாயிகள் நலங்கள் இருந்துமே யாருமே செய்யறதில்லை அதுக்கான ஆட் பற்றாக்குறை நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கு இதுல இருந்து நம்ம போகணும்னா முதல் மனதில் இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட நிலத்தை விட்டுட்டு போகாமல் இல்ல வித்துட்டு போகாமல் தற்சார்பா தனக்கு தேவையான காய்கறிகளும் மத்த பயிர்களையும் தானிய விலையுமே பயிர் பண்ணிக்கணும் நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு டைம்ல எவ்வளவு தேவைப்படுற வருடத்திற்கு வந்து உணவுக்காக நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம் அது நஞ்சுமா உணவு எல்லாத்துக்கும் கிடைக்கும்னா கிடைக்காது அப்போ நம்மளும் மிஸ் பண்ணலாம்

கட்டாயம் மரபு இருந்தால் மட்டும்தான் இயற்கை முறையை விவசாயம் செய்யணும் எல்லாம் ரொம்ப சிரமங்கள் தான் இருக்கும் இன்னைக்கு விவசாயிகள் எல்லாருமே விவசாயம் பண்றாங்க நானும் இயற்கையில பண்ணணும் அதையும் சொல்லி பண்றாங்க ஆனா அந்த முறைகளை சரியா தெரிஞ்சிக்கிறதே இல்லை மரபு ரகங்களை வச்சு இயற்கை விவசாயம் பண்ணா நல்லபடியா ஒரு மகசூலை கண்டிப்பா எடுக்க முடியும் நம்ம மண் சார்ந்த ரணங்களை பயன்படுத்துகிறது அதே மாதிரி வேற கம்பெனிகள் நிலைகள் எத்தனையோ கிடைக்குது அதை பயன்படுத்திக்கிட்டு இயற்கையை நான் நான் அப்படின்னா கண்டிப்பா மகசூல் குறையதான் செய்யும் இந்த சின்ன சின்ன மூலங்கள் கரெக்டா சரிவர தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணினாலே போதும் நிறைய பூச்சி தகவல் பத்தி எல்லாம் நிறைய சொல்றது உண்டு என்ன வேணாலும் இருக்கட்டும் அடிப்படையில ஒரு சின்ன விஷயத்த மட்டும் நம்ம மனசுல வச்சுட்டே போதும் மனித வளமா இருந்தா செடி வளமா இருக்கும் வளமான செடியை எந்த பூச்சிகளும் சாப்பிடாது ஆரோக்கியம் தான் தன்னோட உணவு தேவைக்காக பூச்சிகள் சாப்பிடுது அப்ப இதுதான் இயற்கையோட கிடைக்கும் வீக்கா இருக்கிற ஒவ்வொன்னும் இன்னொரு உணவாக போக போகுது அப்ப இந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு யார் யார் இயற்கை விவசாயிகள் ஈடுபடுறாங்களோ அதனால் ரொம்ப நல்லா சிறப்பா விவசாயம் செய்ய முடியுங்க அதே மாதிரிதான் நரம்பு ரக விதிகள் இன்னைக்கு இருந்து ஒவ்வொரு விதிகளுக்குமே ஒவ்வொரு விதமான மருத்துவ கணங்கள் இருக்கு ஆனா அந்த மருத்துவ கணங்கள் கிடைக்காம போகுது

அந்த மரவ ரீதியான ஒரு சொத்து நமக்கு கடத்தப்படணும் அப்படின்னா அது மரக ரவ விதைகள் உள்ளால் மட்டும்தான் அது சாத்தியம் இல்ல அதில தான் அந்த மருத்துவ விதைகள் நிறைஞ்சிருக்கு இந்த நிலக்கங்களை நம்ம திரும்பி செயல்பட முடியல இது நிறைய விவசாயிகள் ஆஹ் மேல் ரகங்களெல்லாம் நிறைய மரத ரவ மேல் ரகங்களெல்லாம் எடுத்து கை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் பண்றாங்க அதை ஆனா அதுல பலவை செலுத்துறது மாதிரி அது மட்டும் போதாது ஊக்குச்சத்து மிக்க காய்கறிகள் கீரைகள் மூங்கிகள் கிழங்கு வகைகளும் கண்டிப்பா தேவை அதனுடைய தேவையும் அதிகமா இருக்குது அதுக்கு ஒவ்வொருத்தருமே முக்கியத்துவம் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு தனக்கானதையாவது நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும் நம்மனால உற்பத்தியை பண்ணி சந்தைக்கு கொண்டு போகலைனாலும் தற்சமயத்துக்கு ஒவ்வொருத்தருமே வீட்டு தோட்டம் தற்சாலுக்கு வீட்டு தோட்டம் வந்தா தான் மருமக விதைகள் நிறைய பேர் நம்ம ஏதாவது ஒரு இன்டெர்வியூ சொல்லியிருக்கோம் ஏதோ ஒரு வீடியோ ரை இந்த ரை வேணும் அந்த ரத வேணும் நிறைய பேர் கேட்கறது வந்து ஆனா எளிமையா இப்படி பேர் கொண்டு இந்த விதைகளை வாங்கிட்டு போய் தங்களுடைய வீட்டுக்கு அந்த ஆய்வு பொருத்துல இந்த ரகங்களை நம்ம கேட்டோம்னா ரகம் ஒரு நாலு ரகம் நல்ல மகசூல் கொடுத்து நுழை எதிர்ப்பு சக்தியோட அதை வச்சுட்டு அதிக அதிகமான விதைகளை உற்பத்தி பண்ணி அதிகமான காய்கறி உற்பத்தி என்ன வேற கிழங்கு உற்பத்தி பண்ணி அதை வரணும் சாப்பிட்டு போகணும் சாப்பிட்டு எதுவா இருக்கும் நிறைய பண்ற தப்பு அதுதான் எல்லா ரகத்தையும் வளர்க்கிறாங்க சாப்பிட்டு பார்க்கறதே இல்லை அதோட தன்மை என்ன அதை எப்படி வந்து உணவு தயாரிக்கணும் இந்த மாதிரி எந்த முறைகளையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதே இல்லை எடுத்தாலும் அது வித்தமா காசு கிடைக்குமா அது மட்டுமே நம்ம கவனம் செலுத்திட்டு போயிட்டு இருக்கிறோம் அதை கொஞ்சம் மாத்தி அமைங்க நிறைய ரகம் பாத்தீங்கன்னா இப்ப சிறகோதரை மூக்குத்தி அவரை இதெல்லாம் நம்ம பாரம்பரியமான ரகங்கள் அதுக்கு எந்த சந்தையுமே கலைக்காத சூழல்ல இருந்து இன்னைக்கு பார்த்தா பல மாவட்டங்கள்ல நாங்க வெளிகளை கரவலாக பண்பதிலிருந்து உற்பத்தி பண்ணி விவசாயிகள் அந்த காய்கறிகள் எல்லாமே காய்கறிகளாகவே சந்தைக்கு கொண்டுட்டு வந்து விற்பனையும் கொண்டுட்டு வந்துட்டு குழந்தத்தில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அது நிறைய மருத்துவம் வந்துருக்குது ஆனால் அதை காய்கறி நிறைய எப்படி சமையல் பண்ணுறதுன்னே இருக்கு அப்போ அந்த ஊக்கம் நம்ம தெரியுதுன்னா உற்பத்தியாளர் முதல்ல அதை செஞ்சு சாப்பிட்டு சமைச்சு பார்க்கணும் அப்பதான் நம்ம வெளியில் பேசுறது விற்பனையும் பண்ண முடியும் இவனையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இது மாதிரி கொஞ்சம் சிறுக சிறுக பண்ணுன்னா கட்டாயம் நம்ம மாத்தி அமைக்க முடியும் இன்னைக்கு இருக்கிற கெமிக்கலா உரம் போட்டு உற்பத்தி பண்றாங்க ரசாயன உரங்கள் பயன்படுத்தி விவசாயிகளோட ஒரு இயக்க விவசாயி போட்டி போடுறது வித்தியாசமா இருக்கக்கூடிய மரபுல குழந்தை போன ரகங்களை எல்லாம் எடுத்து உற்பத்தி பண்ணி சந்தைக்கு கொண்டு வந்தது உடனே பண்ணணும்னா கண்டிப்பா அவங்களோட போட்டி போட்டு நம்மளால ஜெயிக்க முடியும் அவங்களும் நம்மளை பார்த்து மாறுவாங்க முடிஞ்சளவுக்கும் விவசாயிகள் எல்லாருமே நம்மளுடைய மரபுகளை பயன்படுத்தி கொஞ்சமாவது தற்சார்பு வீட்டு தொட்டை நீங்கள் ஏற்படுத்தி மஞ்சள்லா உணவுகளை நம்ம நமக்கானதை உற்பத்தி பண்ணிட்டு நமக்கு போக நீதியை சந்தைப்படுத்தி சந்தை மேல் புழக்கத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படி இருந்தாலும் மறுபடியும் இது போன்ற மரபு ரகங்கள் அழுகி ஏற்றி போகாது அப்ப இந்த கல்லூரியில படிக்கிற எவ்வளவு பேர் எதை வேணாலும் படிச்சு என்ன கையர்ல என்ன வேணாலும் ஆகலாம் ஆனா ஒரு விவசாயியாகவும் நம்மளுடைய வாழ்வியல் முறையில வந்து இருக்கணும் அது இருந்தா மட்டும்தான் நன்றிலா உணவு எல்லாத்துக்கும் சாத்தியங்கிற ஒரு சூழ்நிலை பிற்காலத்துல வரும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல மரபு சார்ந்த மரபு ரக விதைகளை கடத்தி விட்டுட்டு போகணும் இயற்கை வேளாண்மை பத்தின தகவல்களையும் அடுத்து நம்ம கொடுத்துட்டு போகணும் இதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம செய்ய வேண்டிய கடமை நீங்க எல்லாருமே செய்வோங்கிற நம்பிக்கை இருக்கு முடிஞ்ச அளவுக்கு தனக்கான காய்கறிகளை முடிந்தளவு உற்பத்தி பண்ணுங்க

அடுத்த தலைமுறைக்கு இத நம்ம கருத்து போகணும் வீட்டுல முக்கியமா பெண்கள் கையில மரபுற உதவுகளை பாதுகாத்து அடுத்து கடத்தணும் இது எல்லாமே மனசுல வச்சு இன்னைக்கு இதுல இருந்து எடுத்துட்டு போங்க வந்திருக்க அத்தனை பேருமே முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவையான காய்கறிகள் உற்பத்தி அவங்க உங்கள செய்யுங்க செஞ்சீங்கன்னா நஞ்சு நாணவு கிடைக்கும் நஞ்சு நா உணவை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் உடல் ஆரோக்கியமும் இருக்கு இத கவனத்துல செலுத்தி அடுத்த தலைமுறைக்கு நல்ல விதைகளை கடத்துவோம்